அஞ்சலி தனது தாத்தாவுடன் தோட்டத்தில் இருந்தாள். தாத்தா, நான் ஒரு பறவை கூண்டு கட்டலாமா என்று கேட்டாள்.
தாத்தா சிரித்து, கட்டலாம் கண்ணு, அதற்கு தேவையான பொருட்களை எடுத்து வா என்றார். அஞ்சலி மரப்பலகைகள், சுத்தியல் மற்றும் ஆணிகளை சேகரித்தாய்.
முதல் படி அளவெடுப்பது, தாத்தா விளக்கினார். அஞ்சலி மகிழ்ச்சியாக ஒரு பலகையை அளக்க ஆரம்பித்தாள்.
அவசரத்தில் அவள் தவறாக குறிவைத்தாள். பலகை ரொம்ப சிறியதாக வெட்டப்பட்டது.
ஐயோ, இது வீணாகிவிட்டது என்று அஞ்சலி வருந்தினாள். தாத்தா அவளிடம் வந்து, பதட்டப்படாதே, தவறு கற்றுக் கொடுக்கும் பாடம் இது என்றார். எப்படி என்று அஞ்சலி குழப்பத்துடன் கேட்டாள். இந்த பலகை அடுத்த முறை கவனமாக அளக்க கற்றுக் கொடுக்கும் என்றார் தாத்தா.
அஞ்சலி தலையசைத்தாள். புதிய பலகையை எடுத்தாள். இப் அஞ்சலி தலையசைத்தாள். புதிய பலகையை எடுத்தாள். இப்போது ஆணியடிக்கும் நேரம் வந்தது. முதல் ஆணி வளைந்தது. சுத்தியல் தவறி விரலை தாக்கியது. வலிக்குதே! அஞ்சலி தன் விரலை கவ்விக்கொண்டாள். தாத்தா ஐஸ் கட்டியை கொண்டு வந்தார். பயிற்சி முக்கியம், என் செல்லம். ஆணி அடிக்க வேகமாக இருக்கக்கூடாது, தாத்தா பொறுமையாக அறிவுறுத்தினார்.
மெதுவாக, நேராக, அதுதான் ரகசியம் என்று தாத்தா ரகசியமாகச் சொன்னார். அஞ்சலி இரண்டாவது ஆணியை மெதுவாக அடித்தாள். அது சரியாக சென்றது.
பறவை கூண்டு வடிவம் பெற ஆரம்பித்தது. அஞ்சலி உற்சாகமடைந்தாள். இப்போது கூட்டை வண்ணம் தீட்ட வேண்டும்.
தூரிகை நழுவி அஞ்சலியின் சட்டையில் வண்ணம் சிந்தியது. மறுபடியுமா? அவள் பெருமூச்சு விட்டாள்.
தாத்தா துணியுடன் வந்தார்.
மறுபடியுமா? அவள் பெருமூச்சு விட்டாள்.
தாத்தா துணியுடன் வந்தார். வண்ணம் எங்கு வேண்டுமானாலும் போகலாம், துடைக்கலாம். சற்று அதிகமாக கவனம் தேவை என்று தாத்தா சிரித்தார்.
பறவை கூண்டு அழகாக நீல நிறத்தில் பளபளத்தது. தாத்தாவும் அஞ்சலியும் கூட்டை ஒரு மரத்தில் கட்டினர்.
சிறிது நேரத்தில் ஒரு சின்னஞ்சிறு சிட்டுக்குருவி உள்ளே வந்தது. அஞ்சலி சிரித்தாள். தவறு செய்வதில் கற்றுக்கொண்டதை அவள் புரிந்து கொண்டாள். தவறு செய்வதில் கற்றுக்கொண்டதை அவள் புரிந்து கொண்டாள்.